அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வராங்க. மதீனாக்கு வந்து பார்த்தா யஹூதியல் நோம்பு பிடிச்சிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மஹாதா, இது என்ன நீங்க எல்லாம் நோம்பு பிடிச்சிக்கிறீங்க? யௌமுன் அதீமுன், இது ஒரு சங்கியான நாள் என்று யஹூதியல் சொன்னாங்க. யௌமுன் சாலிஹுன், இது ஒரு பெருநாளை போல ஒரு திருநாள் என்று சொன்னாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? சொன்னாங்க யஹூதியல், அஞ்சல்லாஹு மூசா வ கௌமஹு வ கர்ரக ஃபிரௌன வ ஜுனூதஹு. அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தையும் அவருடைய கூட்டத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய படையையும் அல்லாஹ் அழிச்சு ஒழிச்ச நாள் தான் இந்த நாள். ஆனால முஹர்ரம் மாதம் 10வது நாள் ஆஷூரா, அந்த நாள் நாங்க நோன்பு பிடிச்சிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு வ அவுலா பி மூசா மின்கும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்ததுக்கு நீங்க நோன்பு பிடிச்சிக்கிறீங்க, உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தகுதியானவங்க நாங்க தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஃபஸாமஹு வ அமர பிசியாமிஹி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் மாதம் படஞ்சிக்க கூடிய இந்த மாதம் 10வது நாள் ஆஷூராவுடைய நோன்பை பிடிச்சாங்க. அது பிடிச்சது மட்டுமல்ல, வ அமர பிசியாமிஹி, சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, நீங்களும் பிடிச்சுக்கோங்க, இதை நீங்களும் பிடிச்சி வாங்க. யகூதியலே பிடிச்சிக்கிறாங்க, அவங்கள விட தகுதியானவங்க நாங்க தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு, ஆனால நான் பிடிக்கிறேன் நீங்களும் பிடிங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10வது நாள் ஆஷூராவுடைய நோன்பை பிடிச்சாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஃபமன் ஷாஅ ஃபல்யசும் வமன் ஷாஅ ஃபல்யதா. இதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொன்னாங்க. யாருக்கு ஏழுமோ பிடிச்சுக்கோங்க, யாருக்கு ஏழுமோ விடுங்க, அவங்க பிடிக்க தேவையில்லை. இதை எப்ப சொன்னாங்கண்டா, ஆரம்பத்தில் ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கல, அந்த நேரத்தில் ஆஷூராவுடைய நோன்பு மக்கள் பிடிச்சி வந்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சாங்க, அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த சஹாபாக்களும் பிடிச்சாங்க. இப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாருக்கு ஏழுமோ பிடிங்க, யாருக்கு ஏழாவோ அவங்க பிடிக்க தேவையில்லை. இது ஏன் சொன்னாங்கண்டா, அடுத்த வருடம் அதுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய நோன்பை கடமையாக்கினான். இப்ப ஃபர்தையும் சுன்னத்தையும் விளங்கப்படுத்தணுமே, இது ஃபர்து இது சுன்னத்தென்று விளங்கப்படுத்துற அடிப்படையில தான் சொன்னாங்க, யாருக்கு ஏழுமோ ஆஷூராவை பிடிங்க, யாருக்கு ஏழுமோ அவங்க பிடிக்க தேவையில்லை என்று சொன்னது வந்து நோவை பிடிக்காமிக்கிறதுக்கு இல்லை, ஃபர்தையும் சுன்னத்தையும் விளங்கப்படுத்தினாங்க. என்ன ஃபர்து? ரமலான் இப்போ உங்களுக்கு ஃபர்து, ஆனால் இந்த ஆஷூராவுடைய நோன்பு உங்களுக்கு இப்ப இது சுன்னத்து என்றதை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்தினாங்க.
அதே போல நபி அவங்க 10வது நோன்பு பிடிச்சாங்க. இப்ப பார்த்தாங்க யகூதியல் நோன்பு பிடிக்கிறாங்க, நசாராக்களும் அவங்களும் நோன்பு பிடிக்கிறாங்க. இப்ப நாங்க இவங்களுக்கு மாற்றம் செய்யணும். அந்த அடிப்படையில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லஇம் பகீதனி இலா காபிலின் லஅசூமன்ன தாசிஆ. இந்த முஹர்ரம் மாதத்துல 10வது நாள் நான் நோன்பு பிடிச்சேன். அதே போல அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தா இந்த யகூதியல் நோன்பு பிடிக்கிறாங்க, அவங்களை மாற்றம் செய்வதற்காக வேண்டி பொற 9 தாசுவாவுடைய நோன்பை நான் பிடிப்பேன் என்று சொன்னாங்க. ஆனா நபி அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. நபி அவங்க மவுத்து, ஆனா நபி சொன்ன வார்த்தை மவுத்து இல்லை, அது உம்மத்துக்கு இருக்குது. ஆனாலும் ஒன்பதாவது தாசுவாவுடைய நோன்பை பிடிப்போம், 10வது நாள் ஆஷுராவுடைய நோன்பை பிடிப்போம். என்ன நன்மை கிடைக்குது? அஹ்தசி.